காலையில் அம்பாளுடைய அனுகிரகத்தில் சொல்றேன், காஞ்சி காமாட்சி அம்மன் உடைய அருளாலே திமுக ஆட்சி விரைவில் அகற்றப்படும்.
ஆனா இந்த கள்ளக்குறிச்சியில மதுபான விருந்து வந்து இளைஞரணி கூட்டத்துல மதுபான விருந்து அழைப்பு, இதுக்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி அந்த இளைஞரணி நிர்வாகி சொல்லியிருந்தாங்க. இதை எப்படி பாக்க?
அதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
நாங்க தேர்தல் பணிகளை ஆரம்பித்து வெகு நாட்கள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. நீங்க பணிகளை ஆரம்பிச்சு எவ்வளவு நாள் ஆயிடுச்சு தேர்தல் பணி 2026?
இது தேர்தல் இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, அவர் வேணா ஆரம்பிச்சிருக்கலாம். தேர்தல் வரும்போது தேர்தல் பணி ஆரம்பிக்கிறது, மக்கள் யார் வர வேண்டும்னு தீர்மானம் பண்ணுவது மக்கள் தான் தீர்மானிக்கணும் தவிர அவர்கள் தேர்தல் வேலையை ஆரம்பிச்சதுனால ஒன்றும் நடைமுறைக்கு ஒன்றும் வித்தியாசமா இருக்க போறது இல்லை.
ஆனா தமிழக வெற்றி கழகத்தோட இந்த கூட்டணி வந்து பேச்சுவார்த்தை நடைபெறுது பாஜக கூட அப்படிங்கிற மாதிரி ஒரு அரசியல் புருஷனா ஒரு தகவல் வந்து.
நீங்க சொல்ற அரசியல் புரசல் எனக்கு தெரியல. நான் நேற்று தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களையும் பார்த்துட்டு நேரே அம்பாளை பார்க்க வந்திருக்கிறேன். இப்போ உங்களை பார்க்குறேன்.